கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
எதுக்கு உங்களை பார்க்க வந்தேங்கிறத சொல்லிடுறேன். ஒரு அரை கிலோ அரிசி கூட இல்லாம நேற்று சாப்பிடாம இருந்தீங்கன்னு சொல்லி எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. உடனே நான் தான் நேற்று அவர்கிட்ட சொல்லி உங்கள்கிட்ட பணம் கொடுக்க சொல்லி சாப்பிட சொல்லி இன்னைக்கு அதான் நேரில் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆமாங்க ஐயா.
என்ன பிரச்சனைமா?
ஆமா. பையன் பெரிய பையன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீட்டுக்கு வர, எங்க வீட்டுக்காருக்கு வயசாயிடுச்சு. அவரு டிபி, அவர் வந்து டிபி பேஷண்ட்டு.
ம் ம்
என்னால் எங்க வெளியே வேலைக்கு போக முடியல.
ம்
நூறு நாள் வேலை இருந்துச்சு, அதை வச்சு பொழைச்சிக்கிட்டோம். இப்போ அதுவும் இல்லை.
ம்
அவரு இந்த வெயிலுக்கு அது செருப்பு போட மாட்டாரு, செருப்பு போட்டு நடக்கவே மாட்டாரு.
ம் ம்
இந்த வெயில போயானாக்கா என்னால முடியல, என்ன அது பண்றதுங்கிறாரு.
டிபி வியாதி இருக்கு அவருக்கு. ம் ம்
அவருக்கு டிபி மாத்திரை மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காரு. மாத்திரை வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். மாத்திரை வாங்க கூட காசு இல்லை.
ம்
இந்த பையன் பெரிய பையன் இருபத்தி நாலு வயசாகுது.
ம்
போன பத்து ரூபா சம்பாரிச்சுக்கிட்டு வாடா, கஷ்டத்தை பார்த்துக்கிட்டே இருக்கியா.
பையன் குடிக்கிறனால ஒரு தாய் எவ்வளோ அவங்களும் எவ்வளவோ வழி ஏற்பாடு பண்ணி பார்த்தாங்க, எந்த வழியிலும் கேட்கல.
இந்த அடிஷனல் கிளியர் வாங்கி ஊத்துனேன் நாலாயிரம் ரூபாய் வச்சு.
ம்
அப்புறம் ஒரு இடத்துல மாத்திரை விற்கிறாங்கன்னு மாத்திரை போட்டாக்கா அந்த இது வராதுன்னு சொன்னாங்க.
ம்
அதையும் வாங்கி போட்டேன்.
ம்
குடிச்சிட்டு வந்தாலே மிண்டால மாதிரி பண்றேன். வீட்டில் இருக்கிற டிவியை போட்டு ஓடிக்கிறேன்.
குடி
நேற்று பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு வரும்போது என்ன செஞ்சிருக்கான், எழுபத்தி ரெண்டு பஸ்ஸில் இவனை தூக்கி டிரைவரை கண்ட்ரேட்டு தூக்கி ஆலம்பட்டு ரோட்ல தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்களாம்.
ம் ம்
அவ்வளோ ஒரு போத பஸ்ஸு இறங்கவே முடியலையா. வீட்டுக்கு வந்தான், வீட்டுக்கு வந்தேன்னா சோறு இல்லைன்ட்டு போட்டு என்னை போட்டு அடிக்கிறான்.
குடினால நீங்க குடிக்கிற தண்ணியில வந்து என்ன இது இருக்குன்னு தான் தெரியல. நீங்க குடிக்கிற சாராயத்தினால பாதிக்கப்படுறது பாத்தீங்களா?
திரும்ப பத்து வருஷம் புள்ள இல்லைங்க. வரத்துல தவத்துல போகாத கோயில் இல்லைங்க.
நீங்க குடிக்கிற தண்ணீர் உங்களுக்கு இந்த தாயோட கண்ணீருக்கு மேல பெருசாயிருமா? நான் கேட்கிறேன், எல்லாருக்குமே கேட்கிறேன், குடிக்கிற எல்லாருக்குமே தான் கேட்கிறேன்.
எனக்கு பிறந்த மாதிரி யாருக்குமே இது மாதிரி பயம் பிறக்கவே கூடாது. நான் படுற இது கஷ்டம் யாருக்கும் படவே கூடாது.
அழாதீங்க மாமா, அழாதீங்க. அதை நான் இப்போ நான் கேள்விப்பட்டேன், பிரதர் சொல்ல வந்தா நான் உடனே எனக்கு வந்தேன். நீங்க குடிக்கிற சாராயத்துல இருக்க இது போதை வந்து போதையே கிடையாது. நான் சொல்றேன், ஒரு தாயோட கண்ணீர் பாருங்க. இந்த இந்த கண்ணீருக்கு மேலே நீங்க குடிக்கிற தண்ணி உங்களுக்கு முக்கியமாயிருது, சாராயம் முக்கியமாயிருது. இந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாதி பேர் வீட்டுல இது பெரிய பிரச்சனையா இருக்கு. குடிச்சாலும் இது பண்ணாலும் தாய் எப்படி தவிக்க விடலாமா சொல்லுங்க? ஒரு குடினால குடி அவ்வளவு முக்கியம், தாயோட பசி.
இப்ப இன்னைக்கு போயிருக்கான், இன்னைக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்கான். இன்னைக்கு நைட்டு வந்தவொடனே என்ன பண்ணுவான்னு தெரியல. சோறாக்க ஒரு சட்டி வைக்க மாட்டாங்க, எல்லாம் போட்டு உடைச்சிடறான்.
ம்
எனக்கு சோறு கொண்டா குழம்பு கொண்டான்னு நான் எங்க போறது? எங்க வீட்டுக்காரு வயசானவர், அவரால எங்கேயும் போக முடியல.
அழாதீங்க. ம்
எனக்கு நூறு நாள் வேலை இருந்துச்சு, அதை வச்சு நான் பொழைச்சிக்கிட்டு இருந்தேன். இப்ப என் வேலையும் இல்லை, என்னால வந்து இப்ப வெளியே எங்கேயும் போக முடியாது.
ம் சரி, கவலைப்படாதீங்க. இங்கே பாருங்க, உங்க ரெண்டாவது பையனை நல்லபடியாக வளங்க. அவனுக்கு நான் ஏதாவது என்னால் முடிஞ்ச வேலை நான் வெளியில எங்கேயா ஏற்பாடு பண்ணி
அவன் போய் பத்து ரூபா சம்பாதிச்சாலும் என் குடும்பத்தை நான் ஓட்டிக்கிடுவேன்.
நான் தான் நான் கண்டிப்பாக நான் ஏதாவது அவனுக்கு ஒரு உதவி பண்ணி தரேன். அதே மாதிரி நீங்கள் தயவுசெய்து இங்கே பாருங்க, குடியிலிருந்து மீட்டு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். விட்டுருங்க. இனிமேல் அவன் நினைச்சு கவலைப்பட்டீங்கன்னா நீங்க தான் உங்க உடம்புக்கு நேரத்தில்.
நான் என்ன சொல்றேன், செத்துட்டாலும் பரவாயில்லைங்கிறேன்.
ம்
செத்துட்டாக்கா கொண்டு வச்சுட்டு மூணே நாள் அழுது முடிச்சுட்டு கொஞ்சம் நிம்மதியா இருப்போம். தினந்தோறும் அழுக்கிறதுக்கு ஒரே வாட்டி ஆள் கொண்டு வச்சுட்டு நிம்மதியான ஆளா இருப்பாங்கல்ல.
ம் ஒரு தாய் மனசுல எவ்வளவு வேதனை இருந்தா பெத்த பிள்ளையை செத்தாலும் பரவாயில்லங்கிற சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த குடிதான். குடினால இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையை இழந்துட்டு இருக்காங்க.
புள்ள இல்ல புள்ள இல்ல புள்ள இல்ல புள்ள இல்லன்ட்டு பத்து வருஷம் கல்யாணம் பண்ணி போகாத கோயில் இல்ல. கல் கல்லிட கல் இருக்கிற இடத்துல எல்லாம் கையெடுத்து கும்பிடுவேன், கடவுளை எனக்கு ஒரு குழந்தைய கொடு, என்னை மலர்ந்து நீ பேசுறாங்க எல்லாருமேன்ட்டு.
ம் ம்
நான் இப்ப என்ன செய்யறேன்னாக்கா அதே மாதிரி திருப்பி வேண்டுறேன், கடவுளை என் பையனை கொண்டு போ, எனக்கு பையன் வேணாம், என் பையனை கொண்டு போயிடு.
ம் ம் ம்
நான் நினச்சி நிம்மதியா இருக்கிறேன் சாகும் போது. இப்ப நான் இருக்கும் போதே இந்த நிலைமை நான் செத்துட்டாக்கா அவனை பார்க்க ஆள் இல்லை.
ம் அழாதீங்க. ஒரு தாய் மனசுல எவ்வளவு வேதனை இருந்தா பெத்த பையனே செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் அந்த குடி. தயவுசெய்து குடிக்கிற எல்லார்ட்டையும் ஒன்னே ஒன்று ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி தாயவோ மனைவியோ கூட பிறந்தவங்களையோ இல்லை வீட்டுல இருக்கிற சொந்தக்காரர் யாரையுமே தயவுசெய்து கஷ்டப்படுத்தாதீங்க. குடிக்கிற எல்லார்ட்டையும் ரெக்வஸ்ட்டா கேட்கிற பாருங்க. இதனால பாதிக்கப்படுறது நீங்க மட்டும் இல்லாம உங்க சுத்தி உங்க தாய் தாயா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், எல்லாரும் தான் பாதிக்கப்படுறாங்க. உங்க பிள்ளைங்களா இருக்கட்டும், எல்லாரும் தான் பாதிக்கப்படுறாங்க. குடியை தயவு செய்து உங்க எல்லார்ட்டையும் நான் ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன், விட்டுருங்க.
பச்சை பச்சையா திட்டுறான், பச்சை பச்சையா திட்டுவான். குடிச்சிட்டு வந்தாக்கா பச்சை பச்சையா திட்டுவான்.
ம்.
எங்க ஐயா கேட்கறது, எங்க எங்க வீட்டுக்காரர்கிட்ட போனாக்கா உங்க அம்மா உங்க ஆத்தான்னு கேட்கறது. அவரு அவரு நீ ஏன்டா ஏன்டா இருக்க, போய் சாவுடா.
நான் தரேன், நீங்க நல்லபடியா சாப்பிட்டுட்டு நீங்க இருங்க. அவங்களை திருத்துறக்குள்ள வழியை பார்ப்போம். இல்லையா வேற எங்கேயா நான் கொண்டு போய் சேர்த்து விடுறதுக்குள்ள வழியை பார்க்குறேன்.
சேர்த்து விடுங்க சாமி, எங்கிட்டாச்சும் கொண்டு அவனை கொண்டு சேர்த்து விடுங்க.
சரி, அதை ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம். சரியா? இன்னைக்கு இது இதனால உங்களோட வாழ்க்கை பாதிக்கப்படுறது.
ஏதாச்சும் ஒரு இதா திருத்துற.
அடுத்து ஒரு பையன் இருக்கான், அவன் உங்களை நம்பி தான் இருக்கான். அவன் நல்ல பையனா இருக்கான். அவனும் நாளைக்கு அவனும் வாழ்க்கை விட்டு நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடலன்னு சொன்னது கேள்விப்பட்ட உடனே தான் உடனே உங்களுக்கு ஜாமான் எல்லாம் எடுத்துட்டே வந்துட்டேன். இந்த பாருங்க, இந்தாங்க, இதுல அரிசி இருக்கு எல்லாம். இந்தாங்க, இதுல வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு தேவையான எல்லா காய்கறியில இருந்து இது காய்கறி, இது எல்லா ஜாமானும் இருக்கு. புளி,
ரெண்டு மாசம் ஆகுது வயிற்றுக்கு சாப்பிட்டு.
அது எனக்கு கேள்விப்பட்டு தான் எல்லாமே எல்லாமே இருக்கு இதுல.
கொஞ்சம் கொஞ்சோண்டு அங்கிட்டு இங்கிட்டு வரும்போது இந்த பால்வாடியில கொஞ்சம் சாப்பிட்டுக்குவேன், அப்பப்போ கொஞ்சோண்டு சாப்பிடுவேன்.
அது கேள்விப்பட்டு தான் உடனே உங்க பையன் ரெண்டாவது பையன் சொல்லவும் தான் எனக்கு எல்லாமே எங்க அம்மா வந்து ஒரு தடவை பாருங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லவும் தான் சரி பாவம் அதுவும் சின்ன பையன் வேலைக்கு கூட போக முடியாதனால தான் ரெண்டு மாசத்துக்கு தேவையான எல்லா ஜாமானும் இருக்கு.
யாராச்சும்
தயவு செய்து இதை நீங்க நல்லா சாப்பிட்டு நீங்க உங்க உடம்ப பாருங்க. இதை வச்சு சாப்பிடுங்க. வேற என்ன தேவைனாலும் என்கிட்ட கேளுங்க. கை ரொம்ப வேற வலிக்குது, நீங்க நான் பணம் தரேன்.
கை வலிக்குது. அன்னைக்கு ஒரு நாள் அவன் இது பெரியவன் போய் குடிச்சிட்டு வந்து என்ன அடிக்க வந்தான்.
ம்
சோறு இல்லை வீட்டுல, நாக்க நான் எங்கடா போறதோ சோறு போடுறதுக்குன்னு சொல்லி கேட்டதுக்கு என்ன அடிக்க வந்தான். அதனால சின்னவனுக்கு கோபம் வந்து, ஏன்டா நீ டெய்லி அம்மா படுற கஷ்டத்தை பார்த்துக்கிட்டே இருந்து எப்படி குடிச்சிட்டு வந்து வீட்டுக்கு வந்து சோறு கேட்டு அம்மாள் அடிக்க வரையாடான்னு சொல்லி இவன் போட்டு அவன் அடிச்சான், அவன் போட்டு இவன் அடிச்சு திருப்பி உடஞ்ச கை மறுபடியும் எனக்கு கை வலிச்சுக்கிட்டே இருக்கு. உள்ள எங்க சலம் பிடிச்சுக்கிச்சு வந்து பயமா இருக்கு.
சரி, பணம் இருக்கு. நீங்க முதல்ல என்ன செய்யுங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல போய் கையை முதல்ல சரி பண்ணுங்க. உங்களை மாதிரி ஏகப்பட்ட வீட்டுல இதே மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. இந்த சாராயம் க- குடி போதைனால நிறைய பேரோட வாழ்க்கை அழிஞ்சு பேசி நிறைய பேர் வீட்டுல இதே பிரச்சனை இருக்கு.
அவனை கொண்டு முடிஞ்ச அளவுக்கு எங்கனாச்சும் சேர்த்து விட்டுருங்க சாமி.
அதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்றோமா? நான் ஏற்பாடு பண்றேன்.
அவனை கொண்டு சேர்த்து விட்டுருங்க.
நீங்க மனசை தளர விடாம இனிமே மூணு நேரம் சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. உங்க தாயோட கண்ணீருக்கு வந்து விலை அதிகம். சரியா? அவ யாரும் இதை மதிக்கிறது இல்லை, அந்த தண்ணியை தான் பெருசா நினைக்கிறாங்க. குடி போதையை தான் பெருசா நினைக்கிறாங்க ஒழிய இதை யாரும் மதிக்கிறது இல்லை. மதிச்சா அவன் திருந்துவான். நான் அவன்கிட்ட பேசி பாக்குறேன். உங்க பையன்கிட்ட பேசி பாக்குறேன்.
ஆஹ் நீங்க ஆனா இனிமேல் தயவுசெய்து ஒழுங்கா முன்னே சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்கோங்க, சரியா? நான் இருக்கேன், நான் தைரியமா இருங்க. ஏதாவது உங்களுக்கு சாப்பிட நேரத்து பட்னியா இருந்த மாதிரி தயவுசெய்து இருக்காதீங்க. ஏதாவது அரிசி ஏதாவது இல்லைனாலும் எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்க. நேற்று அவர்கிட்ட சொன்ன மாதிரி என்கிட்ட சொல்லுங்க, நான் வந்துடுறேன். எனக்கு அவங்க சொல்லனே எனக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால உடனே உங்களுக்கு ரெண்டு சாக்குல உடனே எடுத்துட்டு வந்தேன். ரெண்டு மாசத்துக்கு தேவையான நீங்க நிம்மதியா வச்சு சாப்பிடட்டும். போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாங்க ஐயா.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.